அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. போலியான மற்றும் மோசடியான சொத்து பத்திரங்கள் சம்பந்தமாக பொதுமக்கள் புகார் அளித்தா மாவட்ட பதிவாளர் அந்த புகாருக்குரிய மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர்களை நேரடியாக விசாரணை செஞ்சு ஆதாரம் இருந்தால் அந்த பத்திரங்களை ரத்து செய்யலாம்னு பதிவு சட்டம் 1908 புதுசாக 77A 77Bன்னு ரெண்டு பிரிவுகளை உருவாக்கி நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்த அரசாணையும் செல்லாது. அந்த புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் மாவட்ட பதிவாளர்கள் போட்ட உத்தரவுகளும் செல்லாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவிட்டிருக்கு. இப்படி திடுதிடுப்புன்னு இந்த அரசாணையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சது சரிதானா சரியில்லையான்னு தமிழ்நாடு முழுவதும் விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சட்ட திருத்தத்தில் அப்படி என்னென்ன குறைகள் இருக்குது, எதனால் அந்த அரசாணையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்குங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோடு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாட்டு சட்டங்களில் ரெண்டு வகையான சட்டங்கள் இருக்குது. ஒன்று மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரக்கூடிய சட்டம். இந்த சட்டம் நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையும் செல்லுபடியாகும். இன்னொன்று மாநில அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்டம். இந்த சட்டம் அந்தந்த மாநிலங்களில் மட்டும்தான் செல்லுபடியாகும். பதிவு சட்டம் 1908ங்கிறது மத்திய அரசாங்கத்தோட சட்டம். எல்லா மாநிலங்கள்லையும் செல்லுபடியாகக்கூடிய இந்த சட்டத்தில் போலி மற்றும் மோசடி பத்திரப்பதிவுகளை தடுக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் சட்டப்பேரவையில் கடந்த 2022 திருத்தம் கொண்டு வந்தது. இந்த சட்ட திருத்தத்துக்கு தமிழக ஆளுநர் ஒப்புதல் அளித்தார். மத்திய அரசோட சட்டத்தில் திருத்தங்கிறதுனால பல துறைகளுடைய ஆய்வுக்கு பிறகு நம்ம நாட்டு ஜனாதிபதியோட ஒப்புதலுக்கு இந்த சட்ட திருத்தம் முறைப்படி அனுப்பி வைக்கப்பட்டது. அவங்களும் ஒப்புதல் அளித்தாங்க. அதன்படி நம்ம தமிழ்நாட்டில் இந்த சட்ட திருத்தம் 16/8/2022 அமலுக்கு வந்தது. பல மோசடி பத்திரங்களை மாவட்ட பதிவாளர்கள் தள்ளுபடி செஞ்சாங்க.
போலி மற்றும் மோசடி பத்திரங்களை எதிர்த்து பதிவுத்துறையில் இருந்து இவ்வளவு விரைவாக நடவடிக்கை எடுக்கிறாங்களேன்னு பாதிக்கப்பட்ட பொதுமக்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஒரு வழக்கில் இந்த சட்ட திருத்தத்தை சென்னை உயர்நீதிமன்றமே பாராட்டியதா பிரபல நாளிதழ்களில் செய்திகளும் கூட வெளிவந்தது. இதுக்கு ஆதாரமாக டெஸ்கிரிப்ஷனில் அதுக்குரிய லிங்கை கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த சட்ட திருத்தத்தில் மாவட்ட பதிவாளர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்கள் இல்லைன்னு 2 வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதின் அடிப்படையில் பிரிவு 77Aயின் கீழ் மாவட்ட பதிவாளர்கள் எந்தெந்த பத்திரங்களை ஆய்வு செஞ்சு ரத்து செய்யணும், என்னென்ன விசாரணை செய்யணும்னு கடந்த 4/1/2023 சில வழிகாட்டுதல்களை தெரிவித்து பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் ரிட் பெட்டிஷன் நம்பர் 14546/2022 வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த சட்ட திருத்தம் சம்பந்தமாக முக்கியமான 4 கேள்விகளை கேட்டு அதை உயர்நீதிமன்ற அமர்வு நீதிமன்றத்துக்கு அனுப்பி வச்சுது. நாங்கள் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் தமிழக அரசுடைய புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் எந்த புகாரையும் மாவட்ட பதிவாளர்கள் யாரும் விசாரிக்கக்கூடாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் 18814/2023ங்கிற ரிட் பெட்டிஷன் வழக்கில் ஒரு இடைக்கால தடை உத்தரவை போட்டாங்க. இதன் அடிப்படையில் புதிய சட்ட திருத்தம் பிரிவு 77A சம்பந்தமாக அமர்வு நீதிமன்ற தீர்ப்பு வர்ற வரைக்கும் எந்த விசாரணையும் மாவட்ட பதிவாளர்கள் செய்யக்கூடாதுன்னு பதிவுத்துறை தலைவர் கடந்த 29/9/2023 ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தார். இது மட்டும் இல்லாமல் பல பேர் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செஞ்சாங்க. இந்த வழக்குகளையும் சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிச்சுது. முடிவில் அமர்வு நீதிபதிகள் 77A மற்றும் 77Bங்கிற இந்த புதிய சட்ட திருத்தங்கள் செல்லாதுன்னு கடந்த 2/8/2024 உத்தரவு போட்டிருக்காங்க. போலி மற்றும் மோசடி பத்திரங்கள் சம்பந்தமாக அதிக வழக்குகள் நிலுவையில் இருக்குது. நீதிமன்றங்களுடைய சுமைகளை குறைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த புதிய சட்ட திருத்தத்தையே தமிழக அரசாங்கத்திலேருந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இது வந்ததுக்கு அப்புறமா மாவட்ட பதிவாளர் சரியாக விசாரணை செய்யாமல் என்னுடைய பத்திரத்தை ரத்து செஞ்சிட்டாரு, அது செல்லாதுன்னு சொல்லுங்கன்னு வழக்குகள். போலி பத்திரத்தை ரத்து செய்யுங்கன்னு சொல்லி மாவட்ட பதிவாளர்கிட்ட புகார் கொடுத்தேன். அந்த புகாரை அவர் சீக்கிரமாக விசாரிக்க சொல்லுங்கன்னு வழக்குகள்.
போலி பத்திரத்தை ரத்து செய்யுங்கன்னு சொல்லி மாவட்ட பதிவாளர்கிட்ட புகார் கொடுத்தேன், அவர் என்னுடைய புகாரை விசாரிக்காமலேயே தள்ளுபடி செஞ்சிட்டாருன்னு வழக்குகள். இந்த சட்ட திருத்தத்தில் எந்த வருஷத்தில் இருந்து எந்த வருஷம் வரைக்குங்கிற வரைமுறை இல்லை. 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பத்திரங்களை கூட மாவட்ட பதிவாளர் ரத்து செய்கிறாரு. கால வரையறை சட்டம் பின்பற்றப்படலை, அதனால் இந்த சட்டப்பிரிவு செல்லாதுன்னு சொல்லுங்கன்னு வழக்குகள். நீதிமன்றத்துடைய அதிகாரத்தை மாவட்ட பதிவாளருக்கு கொடுத்தது தவறு, அதனால் இந்த சட்ட திருத்தம் செல்லாதுன்னு சொல்லுங்கன்னு வழக்குகள். இந்த சட்ட திருத்தம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அதனால் இதை ரத்து செய்யுங்கன்னு வழக்குகள். பதிவுத்துறையிலிருந்து 8/11/2017 வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையை ரத்து செய்யுங்கன்னு வழக்குகள். பதிவுத்துறையிலிருந்து 31/7/2018 வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையை ரத்து செய்யுங்கன்னு வழக்குகள். மாவட்ட பதிவாளருக்கு மோசடி பத்திரங்களை ரத்து செய்கிற அதிகாரத்தை கொடுத்ததால் அந்த அதிகாரத்தை அவங்க துஷ்பிரயோகம் செய்கிறாங்க, அதனால் அந்த சட்டப்பிரிவை ரத்து செய்யுங்கன்னு வழக்குகள். இப்படி பல வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகளுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு தமிழக அரசுக்கிட்ட கோர்ட்டில் இருந்து விளக்கம் கேட்டாங்க. இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததால் குறுகிய காலத்தில் தமிழ்நாடு முழுக்க இருந்து போலி மற்றும் மோசடி பத்திரங்களை ரத்து செய்கிறதுக்காக 16,698 பேர் பதிவுத்துறையில் மனுக்கள் கொடுத்துருக்காங்க. இதில் 989 புகார்கள் முறைப்படி விசாரிக்கப்பட்டு ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்டு மாவட்ட பதிவாளரால் அந்த மோசடியான பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் யாரோ சில பேர் சொன்னாங்கன்னு நீங்கள் இந்த சட்டப்பிரிவை ரத்து செய்யக்கூடாது, அவங்களுடைய மனுக்களை தள்ளுபடி செய்யுங்கன்னு தமிழ்நாடு அரசாங்கம் பதில் மனு தாக்கல் செஞ்சாங்க. ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு நீதிபதிகள் மத்திய அரசாங்க சட்டத்தில் மாநில அரசாங்கம் சட்ட திருத்தம் கொண்டு வர உரிமை இருக்குது, அந்த வகையில் பதிவு சட்டத்தில் தமிழக அரசு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது தப்பு இல்லை. இது வரைக்கும் சட்டம் படித்தவங்க தான் சட்டத்தை கையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்த பிறகு சட்டம் படிக்காத மாவட்ட பதிவாளர்கள் சட்டத்தை கையாளுறாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி சில மாவட்ட பதிவாளர்கள் எடுத்த நடவடிக்கைகளை வச்சு மாவட்ட பதிவாளர்களுக்கு இப்படி ஒரு அதிகாரத்தை கொடுத்தது தப்புன்னு தெரிய வருது. சில புகார்களை அவங்க சட்ட அறிவை விசாலமாக பயன்படுத்தாமல், அதாவது நாளையும் யோசிக்காமல் மிக மோசமாக கையாண்டிருக்காங்க. அடிப்படை சட்ட அறிவு கூட சில மாவட்ட பதிவாளர்களுக்கு இல்லை. அதனால் அவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது தப்பு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 14க்கு இது எதிரானது. அதனால் தமிழக அரசு பதிவு சட்டம் 1908 கொண்டு வந்திருக்கிற புதிய சட்ட திருத்தம் பிரிவு 77A ரத்து செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
இது சம்பந்தமாக இன்னும் கொஞ்ச நாளில் பதிவுத்துறை தலைவர் ஒரு புதிய சுற்றறிக்கையை வெளியிடுவார். அதில் இந்த போலி பத்திரம், மோசடி பத்திரம் மீது மாவட்ட பதிவாளர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணும், எப்படி நடவடிக்கை எடுக்கணுங்கிறத கண்டிப்பாக சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக அரசாங்கமும் சட்ட வல்லுநர்களை ஆலோசித்து ரத்து செய்யப்பட்டுள்ள இந்த சட்ட திருத்தத்தில் உள்ள குறைகளை நீக்கி ஆந்திர மாநிலத்தில் இதே பதிவு சட்டத்தில் செய்யப்பட்டுள்ள சட்ட திருத்தம் போல் வேறு முறையில் மறுபடியும் சட்ட திருத்தம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் பொதுமக்கள் யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.